கணபதி யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ அந்த ஒன்பது நவகிரகங்களும் கிட்ட வராது, நன்மை மட்டும் தான் செய்யும். கெடுதல் செய்யக்கூடிய நவகிரகங்கள்லாம் நம்மளை விட்டு அவாய்ட் பண்ணிடும், போயிடும். ஏன்னா கணபதி இருக்கிற இடத்துல எதுவுமே வேலை செய்யாது. அந்த நவகிரகங்கள்ல ஒண்ணு கெட்டது செய்யக்கூடிய கிரகங்கள் கூட ஆஃப் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய சக்தி கணபதி இருக்கு. ஏன்னா முதல் கடவுள், முதல் கடவுளை வழிபடுறவங்க கிட்ட போய் நவகிரகங்கள் பிரச்சனை போய் நம்ம சனி பகவான் கிட்ட வருவாரா, சனினே பயந்து தொலைவை தான் நிக்குவாரு. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயம் இவர்கிட்ட இருக்கு. அதே மாதிரி இவர் வந்து பார்த்தோன்னா இவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் கிடையாது. இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு அந்த காலத்துல பாருங்க, திருமணம் ஆனோன்னா அந்த பெண்கள் போயிட்டு அரச மரத்து அடியில விநாயகரை போயிட்டு வழிபட சொல்லுவாங்க. காரணம் எதனாலனா, நம்ம அந்த பெண்கள் குளிச்சுட்டு போயிட்டு விநாயகர் சுத்தும் போது விநாயகருடைய பார்வை அது நம்ம பார்வை படும்போது அந்த வசியம் நமக்கு முகத்துல வந்த உடனே அங்க உடனே திருமண தடை வேண்டிட்டு உடனே திருமண வசி ஆகும். அதனால தான் சொல்றது, அரச மரத்து அடியில இருக்கிற விநாயகர் யார் ஒருத்தரை போயிட்டு தீ-, தீபம் போட்டு சுத்திட்டு வராங்கன்னா உடனே திருமணம் ஆயிரும். இது வந்து தாந்திரிகத்துல ஈஸியா செஞ்சிடலாம். அதே மாதிரி இப்ப தொழில் தொழில் நிறைய பேருக்கு தொழில்லாம் வந்து தடை இருக்கும். அப்ப அந்த தொழில் தடைலாம் வந்து விலகணும்னா யாருன்னா கணபதி தான் பிடிக்கணும். இப்ப தொழில் தடை விலகணும்னா என்ன பண்ணா, நம்ம இந்த வெள்ளை இருக்க மூலிகை இருக்கு பாருங்க, அந்த வெள்ளை இருக்க மூலிகையிலே நம்ம வந்து என்ன பண்றோம், பௌர்ணமி நாள்ல அஹ் வடக்கு போற வேரை எடுத்து காப்பு கட்டி அதை வந்து காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பாமர மக்கள்னா ராமா கோவிந்தா குலதெய்வம் பேர் சொல்லி அப்படியே கூட எடுத்துக்கலாம். தெரிஞ்சவனுக்கு தான் தான் மந்திரம் இது சாப நிவர்த்தி. தெரியாதவங்க நிச்சயமா அப்படியே கூட எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா மூலிகையும் நன்மைக்காக எடுத்தா எதுவும் நமக்கு சாபம் கிடையாது.